ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு வீடியோ தான் கொண்டு வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நான் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெங்காயம் வந்து கட் பண்ண போகிறோம் அப்படின்னாவே நம்மளுக்கு ஒரு எரிச்சலாக இருக்கும். ஏன்னா வந்து கண்ணில் வந்து நம்மளுக்கு எரிச்சல் தன்மை உண்டாகி கண்ணீர் வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து அந்த எரிச்சல் தன்மை இல்லாமல் கண்ணீர் வர வைக்காமல் எப்படி வந்து ஈஸியாக வந்து வெங்காயத்தை வந்து உரிக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கத்தி எடுத்திருக்கேன். இந்த கத்தியை வச்சு என்ன செய்ய போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்களா, இது வந்து ரொம்ப ரொம்ப புதுமையான ஒரு டிப்ஸு. நீங்கள் எங்கேயுமே கேட்டிருக்க மாட்டீங்க. வெங்காயத்தை தண்ணியை வர வைக்காமல் நிறைய டிப்ஸ் பார்த்துருப்பீங்க. இது வந்து ஒரு புதுமையான டிப்ஸு. இப்போ பாருங்கள், கத்தியை வந்து நல்லா சூடு பண்ணி வச்சுக்கிட்டுறேன். கத்தியை வந்து ரொம்ப சூடு பண்ணிடக்கூடாது. ஒரு மீடியமாக நம்ம கை பொறுக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து லைட்டாக சூடு பண்ணால் போதும். அதிகமாக சூடு பண்ணிட்டீங்கன்னா அப்படின்னா நம்ம கையால் பிடிக்க முடியாது, அப்புறம் நம்ம கையில் சுட்டுரும். லைட்டாக சூடு பண்ணிவிட்டு இப்போ வந்து நீங்கள் வெங்காயத்தை வெட்டினீங்க அப்படின்னா நம்ம கண்ணில் வந்து தண்ணீர் வரவே வராது. அந்த கத்தியில் வந்து நம்ம வந்து சூடு பண்ணி இருக்கிறதுனால ஈஸியாக வந்து வெங்காயத்தையும் உரிச்சிடலாம். அதேமாதிரி அந்த கண்ணீர் வந்து வர வைக்கிற தன்மை வந்து நம்ம சூடு பண்ண கத்தியில் வந்து இருக்குது. அதனால் வந்து கண்ணில் வந்து தண்ணீர் வரவே வராது. கண்டிப்பாக இது வந்து உங்களுக்கு ஒரு புதுமையான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு இது எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். முக்கியமாக தெரிஞ்சுக்கொள்ள வேண்டியது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதிகமாக வந்து கத்தியை வந்து சூடு பண்ணிடக்கூடாது, அப்புறம் நம்ம கையில் வந்து சுற்றும். அதை மட்டும் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய டிப்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து வெள்ளைப்பூடு உரிக்கிறதுக்கே வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் ஆகும். அதனாலவே வந்து வெள்ளைப்பூடில் நிறைய வந்து குழம்புலாம் வைக்கவே மாட்டோம். ஏன்னா வந்து ரொம்ப நேரம் டைம் எடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக வந்து எப்படி வந்து வெள்ளைப்பூடை உரிக்கலாம் அப்படிங்கிற டிப்ஸ் தான் வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிறேன். இது வந்து ரொம்ப ஈஸியான டிப்ஸு, ரொம்ப புதுமையான டிப்ஸ் கூட, யாருமே சொல்லாத டிப்ஸாக கூட இருக்கும். இப்போ வந்து வெள்ளைப்பூடை வாங்கிட்டு வந்து ஒரு பிளேட்டில் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, வெயிலில் கொண்டு போய் நல்லா வந்து கொஞ்சம் நேரம் வந்து சூடுபடுத்த போகிறேன். இதனால் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த தொலியெல்லாம் அப்படியே வந்து பிஞ்சுக்கிட்டு வந்துடும். அந்த வெயிலில் நம்ம வைக்கிறதுனால அந்த சூட்டுக்கு, அந்த வெயில் ஹீட்டுக்கு தொலி எல்லாமே வந்து ஈஸியாகவே ரிமூவ் ஆகி வந்துடும். நம்ம வந்து உரிக்கும் போது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து உரிக்கணும்னு அவசியம் இல்லை. இது வந்து ரொம்ப ஈஸியான டிப்ஸாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், நல்லாவே வந்து அந்த வெடிப்பாயிருச்சு பாருங்கள். ஈஸியாக வந்து நம்மளுக்கு உரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து யாருமே சொல்லாத புதுமையான டிப்ஸாக இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்கள். நம்ம பார்க்கக்கூடிய டிப் நம்பர் 3 என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நான்வெஜ் எடுத்துட்டோம். அப்போ வந்து ஒரு மாதிரி வந்து கவுச்சி ஸ்மெல் அடிக்குது, துர்நாற்றமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் கவுண்டர் டாப்பில் மெயினாக வந்து ஸ்மெல் அடிக்க அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து அந்த துர்நாற்றம் எதுவுமே இருக்காது. அதுக்கு வந்து நான் என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து புளி தான் எடுத்திருக்கேன். புளி வந்து கொஞ்சம் எடுத்தாவே போதும், ஒரு கவுண்டர் டாப் ஃபுல்லாத்தையும் நம்ம க்ளீன் பண்ணிடலாம். இப்போ வந்து அந்த புளியில் வந்து இவ்வளோ புளியில் கொஞ்சம் தான் நான் எடுக்க போகிறேன். எடுத்துகிட்டு நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிட்டு இப்போ நம்ம கவுண்டர் டாப் ஃபுல்லாக வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. தேய்ச்சி விடும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த துர்நாற்றத்தை, அந்த கவுச்சி ஸ்மெல்லை வந்து அந்த புளியோட தன்மை வந்து எடுத்துரும். கண்டிப்பாக வந்து கவுச்சி ஸ்மெல்ல எதுவுமே இருக்காது. இப்படி புளியை மட்டும் தேய்ச்சி நம்ம க்ளீன் பண்ணாவே போதும். இல்லை எங்களுக்கு வந்து அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை எனக்கு புளியை வச்சு அப்படின்னு நினைக்கிறவங்க புளியோ தேய்ச்சி முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து நீங்கள் என்ன யூஸ் பண்ணுவீங்களோ லிக்யூடு, என்ன லிக்யூட் யூஸ் பண்ணுவீங்களோ அதை போட்டுட்டு அப்புறம் தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு துணியை வச்சு தொடச்சி எடுத்துட்டிங்க அப்படின்னா உங்கள் கிச்சனுக்குள்ளே எந்த ஒரு கவுச்சி ஸ்மெல் வரவே வராது. அதே மாதிரி வந்து கவுச்சி பாத்திரத்துலேயும் கவுச்சி ஸ்மெல் அடிக்குது அப்படின்னா இந்த புளியை ஃபஸ்ட்டு வந்து நல்லா தேய்ச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் பாத்திரம் விளக்குற லிக்விட் தேய்ச்சி நீங்கள் கழுவுனீங்க அப்படின்னா எந்த ஒரு துர்நாற்றமே இருக்கவே இருக்காது. கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு புதுமையான டிப்ஸாக இருக்கும். இப்படி செய்கிறதுனால என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய கவுண்டர் டாப்பும் நல்லா வந்து நார்மலாக நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கும் இந்த இப்படி புளியை வச்சு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. நல்லா பளிச்சுனே இருக்கும் நம்ம கவுண்டர் டாப்பு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து யாருமே சொல்லாத புதுமையான டிப்ஸாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி சொன்ன டிப்ஸ் எல்லாமே வந்து புதுமையான டிப்ஸாக தான் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள். ரொம்ப ஈஸியான டிப்ஸ் கூட. நம்ம பார்க்கக்கூடிய கடைசி டிப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. நான் இப்போ என்ன எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து சைக்கிளுக்கு நம்ம காற்று அடிப்போம் பாருங்கள், அதான் எடுத்திருக்கேன். ஏர் அடிக்கிறது தான். இது ஏன் எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இப்போ வந்து உங்கள் சிங்க்லையோ உங்கள் வீட்டில் எந்த இடத்துலையோ பைப்பிலேருந்து தண்ணி வரல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், உடனே வந்து பிளம்பரை கூப்பிட்டு வேலை பார்ப்போம். நீங்கள் வந்து பிளம்பரை கூப்பிட்றதுக்கு முன்னாடி நீங்களே வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து உங்கள் வீட்டில் வந்து எந்த பைப்லேயோ தண்ணி வரல, இல்லைன்னா தண்ணி வந்து ரொம்ப வந்து கம்மியாக வருது, உள்ளே வந்து உப்பு அடைச்சிருக்கு அப்படின்னு மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த பைப்பில் வந்து தண்ணி வரல. இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா பைப்பை வந்து ஓப்பன் பண்ணி தான் வைக்கணும், க்ளோஸ் பண்ணி வைக்கக்கூடாது. நம்ம வந்து பைப்பில் தண்ணி வரல அப்படின்னா ஓப்பன் பண்ணி வச்சுட்டு இப்போ வந்து நான் இப்போ என்ன எடுத்திருக்கேன்னா அந்த ஏர் எடுத்திருக்கேன் பாருங்கள். அந்த இப்போ சைக்கிளுக்கு அடிக்கிற ஏரை வந்து நீங்கள் வந்து பைப்புக்கு உள்ளே வச்சுட்டு ஒரு 2 பேர் தேவை இதுக்கு. அப்போ தான் வந்து ஒரு ஆள் வந்து பைப்பில் வந்து இதை வந்து நகலாமல் பிடிச்சிக்கிட்டவும், ஒரு ஆள் வந்து நம்ம வந்து அடிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். ஒரு ஆளாலேயே செய்ய முடியாது. ஏன்னா வந்து இது வந்து ஒரு 10 டைமாவது நம்ம வந்து கைவிடாமல் வந்து பம்ப் அடிக்கணும். அப்போ தான் வந்து அந்த நம்மளை உள்ளே வந்து உப்பு கரை பிடிச்சிருக்கிற ஏரெல்லாம் ரிலீஸ் ஆகும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்ஸ் யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இது ஒரு ரொம்ப புதுமையான டிப்ஸாக கூட இருக்கும்.
நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் வந்து உப்பு அடைச்சிருச்சு அப்படின்னா உடனே பிளம்பரை கூப்பிட்டு காசு செலவழிக்காதீங்க. நீங்கள் இப்படி செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 ரூபாய் மிச்சம் ஆகும். ஏன் அப்படின்னா நம்ம வந்து பிளம்பரை கூப்பிட்டோம் அப்படின்னா பிளம்பருக்கு நம்ம வந்து 300 ரூபாய் வந்து 400 ரூபாய் கொடுக்கணும். பைப்பை வந்து மாற்ற சொல்லுவாங்க. அப்போ அதுக்கு ஒரு ரேட் ஆகும். இதனால உங்களுக்கு 1000 ரூபாய் வந்துடும். பாருங்கள், நான் இப்படி வச்சுருக்கேன் பாருங்கள். இதே மாதிரி அந்த ஏர் வர்ற இடத்துல பைப்போடு சேர்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ வந்து அந்த பைப்பை வந்து விடாமல் வந்து ஒரு 10 டைம் வந்து நீங்கள் அடிக்கணும். இப்போ வந்து நான் உங்களுக்கு டெமோக்காக நான் ஒரு ஆளே செஞ்சு காமிக்கிறேன். இல்லைன்னா 2 பேரை வச்சு தான் நீங்கள் வந்து செய்யணும். ஒரு ஆள் பிடிச்சிருக்கணும், ஒரு ஆள் வந்து அடிக்கணும். இப்போ இப்படி அடிக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பைப்பை வந்து ஓப்பனில் வச்சு தான் செய்யணும். நல்லா வந்து கேட்டுக்கோங்க, க்ளோஸில் வச்சு செய்யக்கூடாது. இப்போ நம்ம அடிக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா அந்த பைப்பில் இருக்கிற உப்பு கரைகள் எல்லாம் வந்து ரிலீஸ் ஆகி அப்படியே வந்து ஓடிரும். அந்த நம்ம உள்ள காற்று உள்ளே போகிறதுனால நம்ம வந்து ஸ்பீடு அடிக்கிறதுனால அந்த உப்பு எல்லாமே வந்து வெளியேறிடும். பைப்பில் இருந்து ஈஸியாக தண்ணி வந்துடும். இந்த டிப்ஸ் வந்து யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் வீட்டில் வந்து உப்பு கரையால் தண்ணி வரல அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களால் 1000 ரூபாய் சேவ் பண்ண முடியும். ரொம்ப பயனுள்ள டிப்ஸு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னுடைய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி விட்ருங்க. இன்னும் நல்ல நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.